Chennai Ambattur ICF காலனியில் வலி நிவாரணி மாத்திரைகள் போதைக்காக விற்பனை செய்யப்பட்டு வருவதாக கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் அம்பத்தூர் தொழிற்பேட்டை போலீசார் அப்பகுதியில் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டனர். அங்கு சந்தேகத்திற்கிடமான வகையில் சுற்றித் திரிந்த வாலிபர்களை பிடித்து விசாரித்தபோது அவர்கள் வலி நிவாரணி மாத்திரைகளை போதைக்காக விற்பனை செய்து வந்தது தெரியவந்தது. இதனையடுத்து அவர்களை காவல் நிலையம் அழைத்து வந்து விசாரணை மேற்கொண்டபோது அவர்கள் அம்பத்தூர் ICF காலனியைச் சேர்ந்த அஜித், திருமுல்லைவாயில் பகுதியைச் சேர்ந்த சதீஷ், அம்பத்தூர் மண்ணூர்பேட்டையைச் சேர்ந்த 17 வயது சிறுவன், ஐயப்பாக்கத்தைச் சேர்ந்த லிங்கேஷ், இந்திரா நகர் பகுதியைச் சேர்ந்த தனுஷ், யோகராஜ் என்பது தெரியவந்தது. இதனையடுத்து அவர்கள் வைத்திருந்த 2 லட்சம் மதிப்புடைய 1800 போதை மாத்திரைகளை பறிமுதல் செய்த போலீசார் அவர்களை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். ஈரோடு சூரம்பட்டி வலசு பகுதியைச் சேர்ந்தவர் சுப்பிரமணியம். பத்திரப்பதிவு எழுத்தாளராக உள்ள இவர் சூரம்பட்டி விளையாட்டு திடலில் கால்பந்து விளையாடுவது வழக்கம். அதேபோல் இன்று காலை விளையாடிக் கொண்டிருந்தபோது மாரடைப்பு ஏற்பட்டு மயங்கி விழுந்து உயிரிழந்துள்ளார். பின்னர் இதுகுறித்து தகவல் அறிந்து வந்த சூரம்பட்டி காவல்துறையினர் சுப்பிரமணியம் உடலை மீட்டு உடற்கூராய்விற்காக ஈரோடு அரசு தலைமை மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து இதுகுறித்து வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். விவசாய விளைபொருட்களுக்கு 2 மடங்கு லாபகரமான விலை வழங்க வேண்டும், அனைத்து விவசாய கடன்களையும் தள்ளுபடி செய்ய வேண்டும், கோதாவரி காவிரி இணைப்பு திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும், உச்சநீதிமன்ற உத்தரவுப்படி காவிரியில் கர்நாடக அரசு மாதம் மாதம் தண்ணீர் திறக்க உடனடியாக ஒன்றிய அரசு உத்தரவிட வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தேசிய தென்னிந்திய நதிகள் இணைப்பு விவசாயிகள் சங்க தலைவர் ஐயாக்கண்ணு தலைமையில் விவசாயிகள் திருச்சி முக்கொம்பு மேலணை காவிரி ஆற்றுக்குள் இறங்கி கோஷங்கள் முழங்க போராட்டம் நடத்தினர். அப்போது தங்களது கோரிக்கைகளை வலியுறுத்தி அவர்கள் கோஷங்களை எழுப்பினர். தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் அருகில் உள்ள சீர்காட்சி பகுதியைச் சேர்ந்தவர் வின்சென்ட். இவர் தனது வீட்டில் செடி நடுவதற்காக குழிகள் தோண்டியுள்ளார். அப்போது ஒரு குழியில் சிலை ஒன்று உள்ளிருப்பதைக் கண்டு அதிர்ச்சியடைந்த அவர் அதை வெளியே எடுத்து பார்த்தபோது சுமார் 15 கிலோ எடை உள்ள ஐம்பொன்னால் ஆன ஆனந்த நடராஜர் சிலை என்பதும் கை, கால்கள் மற்றும் தலைப்பகுதி அறுத்தெடுக்கப்பட்ட நிலையில் சேதமடைந்து இருப்பதும் தெரியவந்தது. இதனைக் கண்டு அதிர்ச்சியடைந்த அவர் தொடர்ந்து வருவாய்த்துறையினருக்கு தகவல் தெரிவித்துள்ளார். தொடர்ந்து அங்கு வந்த திருச்செந்தூர் வருவாய் வட்டாட்சியர் பாலசுந்தரம் சிலையை மீட்டு ஐம்பொன் சிலை குறித்து விசாரணை நடத்தி வருகிறார்.
சென்னை பூந்தமல்லி நெடுஞ்சாலையில் உள்ள பச்சையப்பன் கல்லூரியில் மாணவர்களிடையே ரூட்டு தள விவகாரத்தில் மோதல் ஏற்பட்டுள்ளது. அதில் பீட்டர் என்கிற மாணவர் ஒருவருக்கு கையில் வெட்டுக்காயம் ஏற்பட்டுள்ளது. இதனையடுத்து அவரை மீட்ட சக மாணவர்கள் சிகிச்சைக்காக கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனையில் அனுமதித்தனர். பின்னர் இதுகுறித்து கல்லூரி நிர்வாகம் கீழ்ப்பாக்கம் காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்த போலீசார் விசாரணை மேற்கொண்டு அடிதடியில் ஈடுபட்ட மாணவர்களை தேடி வருகின்றனர். கடலூர் பேருந்து நிலையத்திற்கு நாள்தோறும் உள்ளூர் மற்றும் வெளியூர் பயணிகள் பல்லாயிரக்கணக்கானோர் வந்து செல்வது வழக்கம். இந்த நிலையில் பேருந்து நிலையத்தில் ஏராளமான கடைகள், உணவகங்கள் நடைபாதைகளை ஆக்கிரமித்து வியாபாரம் செய்வதாக வந்த புகாரின் அடிப்படையில் மாவட்ட நிர்வாகம் மற்றும் மாநகராட்சி நிர்வாகம் பேருந்து நிலையத்தில் உள்ள ஆக்கிரமிப்புகளை அகற்றும் பணியில் ஈடுபட்டனர். அப்போது சில நடைபாதை வியாபாரிகள் ஆக்கிரமிப்புகளை அகற்ற மறுத்து வந்தனர். இந்த நிலையில் மாநகராட்சி அதிகாரிகள் காவல்துறையினரின் உதவியுடன் ஆக்கிரமிப்புகளை அகற்றும் பணியில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. ஈரோடு அரசு தலைமை மருத்துவமனையில் சக்கர நாற்காலி வழங்காத விவகாரத்தில் காலில் அடிபட்ட தாயை மகள் தூக்கி சென்ற சம்பவம் விமர்சனத்திற்கு உள்ளானதை அடுத்து அரசு மருத்துவமனையில் ஈரோடு மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனை கண்காணிப்பாளர் வெங்கடேஷ் மற்றும் ஈரோடு அரசு தலைமை மருத்துவமனை உறைவிட மருத்துவ அலுவலர் சசிரேகா ஆகியோரிடம் மருத்துவமனை சுகாதார இணை இயக்குநர் அம்பிகா சண்முகம் விசாரணை நடத்தினார். தொடர்ந்து இச்சம்பவம் நடைபெற்ற அன்று பணியில் இருந்த ஊழியர்கள், மருத்துவர்களிடமும் விசாரணை நடைபெற்றது. தஞ்சை மாவட்டம் பட்டுக்கோட்டை அருகே உள்ள ஏனாதி கிராமத்தைச் சேர்ந்தவர் பாரதி ராஜா. கூலி தொழிலாளியான இவரை கடந்த ஏப்ரல் 15ஆம் தேதி கிளாமங்கலம் கிராமத்தைச் சேர்ந்த மணிகண்டன் என்பவர் குறிச்சி கிராமத்தில் உள்ள பாரதி சிமெண்ட் ஏஜென்ட் நிறுவனத்திற்கு வேலைக்காக அழைத்து சென்றுள்ளார். பின்னர் சிறிது நேரத்தில் முகம் மற்றும் உடலில் பல இடங்களில் காயங்களுடன் குறிச்சி பேருந்து நிறுத்தத்தில் பாரதி ராஜா இறந்த நிலையில் கிடந்துள்ளார். இதனால் அதிர்ச்சியடைந்த குடும்பத்தினர் இதுகுறித்து வாட்டாத்திக்கோட்டை காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளனர். ஆனால் இதுகுறித்து எந்த நடவடிக்கையும் எடுக்காத நிலையில் பாரதி சிமெண்ட் நிறுவனத்தின் மீது நடவடிக்கை எடுத்து பாரதி ராஜா இறப்பிற்கு காரணமானவர்களை கைது செய்யக்கோரி காவல் கண்காணிப்பாளரிடம் பாரதி ராஜாவின் மாமியார் தாமரை செல்வி புகார் மனு அளித்தார். இதில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநகர துணை செயலாளர் சந்திரசேகர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
மணிகண்டன்கிற இளங்கோவன் என் மருமகன் நான் வேலைக்கு அழைச்சிக்கிட்டு போனது குறிச்சிக்கு. குறிச்சி சிமெண்ட்டு மூட்டைக்கு பாரத்து கம்பெனிக்கு அழைச்சிக்கிட்டு போய் என்ன பண்ணாங்கன்னு தெரியலை. இறந்து கொண்டாந்து ஒரு ரோட்டில் போட்டுட்டாங்க. அதுக்கான கொண்ட கம்ப்ளைண்ட்டு கொடுத்தோம். அதுக்கான ரெஸ்பான்ஸ் கொடுக்கல. எந்த போலீஸ் இதில் எதுவும் கண்டுக்கிறல. போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டும் சரியான ரிப்போர்ட்டு கொடுக்கல. என்ன தகவல்னா ஐயா தான் எங்களுக்கு சொல்லணும்.
சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி நகராட்சியில் பணிபுரியும் 300க்கும் மேற்பட்ட நிரந்தர மற்றும் ஒப்பந்த துப்புரவு பணியாளர்களுக்கு கொரோனா காலத்தில் அறிவிக்கப்பட்ட ஊக்கத்தொகை 15,000 வழங்க வலியுறுத்தி விருதுநகர் நகராட்சியில் வேலை பார்க்கும் அன்னமயில் என்ற பணியாளர் மதுரை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தார். அதை விசாரித்த நீதிபதி தமிழ்நாடு சுகாதாரத்துறை முதன்மை செயலாளருக்கு தனித்தனியாக மனு அளிக்க உத்தரவிட்டார். இதனைத் தொடர்ந்து காரைக்குடியில் நகராட்சியில் பணிபுரியும் நிரந்தர மற்றும் தற்காலிக துப்புரவு பணியாளர்கள் தமிழ்நாடு சுகாதாரத்துறை முதன்மை செயலாளர்களுக்கு பதிவு தபால் அனுப்பியுள்ளனர்.
சென்னை அவங்களுக்கு அனுப்ப சொல்லியிருக்காங்க. கோர்ட்ல இருந்து தனித்தனியாக இண்டிவிஜுவலாக 2021 கொரோனா தொற்று வந்துச்சு. அதில் கடுமையாக வேலை பார்த்தவங்க துப்புரவு பணியாளர், தூய்மை பணியாளர். அதில் வந்து என்னன்னா போலீஸுக்கு, மருத்துவத்தில் வேலை பார்க்குற, ஆஸ்பத்திரியில் வேலை பார்க்குறவங்க, தூய்மை பணியாளர்களுக்கு கொடுக்கறதாக அரசு 2021 அறிவிச்சு ஸ்டாலின் அரசும் அறிவிச்சாங்க. இது வரைக்கும் அவங்க ரெண்டு பேத்துக்கும் கொடுத்துட்டாங்க. அது போலீஸுக்கும் கொடுத்துட்டாங்க, ஆஸ்பத்திரியில் வேலை பார்த்தவங்களுக்கும் கொடுத்துட்டாங்க. ஆனால் எங்களுக்கு இன்ன வரைக்கும் கொடுக்கல. இது விஷயமா விருதுநகர் துப்புரவு பணியாளர் என்ன பண்றாங்கன்னா சங்கத்து சார்பாக ஹைகோர்ட்டில் போடுறாங்க. ஹைகோர்ட்டில் என்ன பண்ணிட்டாங்க, இதை வந்து நேர கோர்ட்டுக்கு வராதீங்க, முதன்மை செயலாளருக்கு தனித்தனியாக அனுப்புங்க, அவங்க என்ன சொல்றாங்கன்னு கேட்டுட்டு அடுத்த கட்டத்துக்கு எங்ககிட்ட வாங்க ஆன்னு சொல்லிட்டாங்க. இப்போ முதல் கட்டமாக முதன்மை செயலாளருக்கு, சென்னை முதன்மை செயலாளருக்கு நாங்கள் அனுப்புகிறோம்.
புதுக்கோட்டை மாவட்டம் அரிமளம் அருகே செல்லாயம்மன் கோவில் திருவிழாவை முன்னிட்டு மாட்டு வண்டி பந்தயம் நடைபெற்றது. இந்த போட்டியில் சிவகங்கை, புதுக்கோட்டை, திருச்சி, தஞ்சாவூர், தேனி உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த 24 ஜோடி மாட்டு வண்டிகள் கலந்து கொண்டன. போட்டியில் பெரிய மாடு, சிறிய மாடு என இரு பிரிவுகளாக நடைபெற்றது. பெரிய மாடு பிரிவில் 7 ஜோடி மாட்டு வண்டிகளும், சிறிய மாடு பிரிவில் 17 ஜோடி மாட்டு வண்டிகளும் கலந்து கொண்டன. இதில் வெற்றி பெற்ற மாட்டு வண்டி உரிமையாளர்களுக்கு ரொக்கப்பணம் மற்றும் வெற்றி கோப்பைகள் பரிசாக வழங்கப்பட்டது. இந்த பந்தயத்தை சாலையில் இருபுறங்களிலும் ஏராளமான பொதுமக்கள் நின்று ஆர்வத்துடன் கண்டு ரசித்தனர். சென்னை கொல்கத்தா தேசிய நெடுஞ்சாலையில் கர்நாடகா பதிவெண் கொண்ட கண்டெய்னர் லாரி ஒன்று சென்னை நோக்கி வந்து கொண்டிருந்த நிலையில் சோழவரம் அடுத்த செம்புலிவரம் பகுதியில் உள்ள சர்வீஸ் சாலையில் லாரியை ஓட்டுநர் சாலையோரம் நிறுத்த முயன்றார். அப்போது மேலே சென்ற உயரழுத்த மின் கம்பியில் லாரி பட்டு தீப்பிடித்து எரிந்துள்ளது. இதனையடுத்து ஓட்டுநர் தீயை அணைக்க முயன்றபோது அவர் மீதும் தீ பரவியுள்ளது. இதனை கண்ட அப்பகுதி மக்கள் அளித்த தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு வந்த செங்குன்றம் தீயணைப்பு வீரர்கள் தண்ணீரை பீச்சி எடுத்து தீயை அணைத்தனர். இதில் ஓட்டுநர் தீயில் கருகி பரிதாபமாக உயிரிழந்த நிலையில் அவரது சடலத்தை கைப்பற்றிய போலீசார் பிரேத பரிசோதனைக்காக ஸ்டான்லி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இந்த சம்பவம் குறித்து சோழவரம் போலீசார் வழக்கு பதிவு செய்து உயிரிழந்த ஓட்டுநரின் விவரங்கள் குறித்து விசாரணை நடத்தி வருகின்றனர். சென்னை அடுத்த பம்பன் நாகல்கேணி அப்துல் கலாம் தெருவை சேர்ந்தவர் கார்த்திக். அட்டை தயாரிக்கும் கம்பெனி வைத்து நடத்தி வருகிறார்.
இந்நிலையில் மாலை பணி முடிந்து ஊழியர்கள் கம்பெனியை பூட்டிவிட்டு சென்றுள்ளனர். இந்நிலையில் அன்று அதிகாலை அட்டை கம்பெனியில் திடீரென தீ விபத்து ஏற்பட்டு அங்கிருக்கின்ற பேப்பர்கள், அட்டைகள் தயாரிக்கும் இயந்திரங்கள் மளமளவென எரிந்துள்ளது. இந்த தீ விபத்து குறித்து தகவல் அறிந்து வந்த தாம்பரம், மடிப்பாக்கம், கிண்டி, அசோக் நகர் தீயணைப்பு படையினர் சுமார் 5 மணி நேரம் போராடி தீயை அணைத்தனர். இந்த தீ விபத்தில் பல லட்சம் மதிப்புள்ள பொருட்கள் எரிந்து சேதமாகியது. இதுகுறித்து தாம்பரம் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். நாகப்பட்டினம் பழைய பேருந்து நிலையம் எதிரே 1774ஆம் ஆண்டு டச்சுக்காரர்களால் தூய பேதுரு தேவாலயம் எழுப்பப்பட்டது. இறை வழிபாடு மற்றும் கல்வி, மருத்துவத்திற்காக உருவாக்கப்பட்ட இந்த தேவாலயம் நாளடைவில் சிதிலமடைந்தது. இதையடுத்து இந்த தேவாலயத்தை புனரமைக்க ஓராண்டுக்கு முன் முடிவெடுக்கப்பட்டு அதன்படி 80 லட்சம் ரூபாய் மதிப்பில் அரசின் பங்களிப்புடன் பழமை மாறாமல் புதுப்பிக்கப்பட்டன. பணிகள் அனைத்து முடிந்ததைத் தொடர்ந்து டச்சுக்காரர்களால் எழுப்பப்பட்ட 250 ஆண்டுகால CSI தூய பேதுரு தேவாலய திறப்பு விழா நிகழ்ச்சி தற்போது வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் தேவாலயத்தை திருச்சி தென்னிந்திய திருச்சபையின் பேராயர் சந்திரசேகர் கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி ஆலயத்தை திறந்து வைத்தார். இதனைத் தொடர்ந்து தேவாலயத்தில் சிறப்பு பிரார்த்தனை மற்றும் கீர்த்தனை, பாமாலையுடன் ஆராதனை நடைபெற்றது. விருதுநகர் மாவட்டம் திருச்சுழி அருகே மயிலை கிராமத்தை சேர்ந்தவர் கணேசன். இவரது மகன் கருப்பையா. இவர் சென்னையில் உள்ள தனியார் IT கம்பெனியில் வேலை செய்து வருகிறார். இந்நிலையில் கணேசனுக்கும் மயிலி கிராமத்தை சேர்ந்த அவரது உறவினர் பாலமுருகன் என்பவருக்கும் இடையே இருந்த குடும்ப பிரச்சினை காரணமாக முன்விரோதம் இருந்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் இரவு பாலமுருகன் கணேசனிடம் தகராறு செய்து கணேசனை தாக்கியதாக கூறப்படுகிறது. இதில் காயமடைந்த கணேசனை மீட்ட உறவினர்கள் சிகிச்சைக்காக திருச்சுழி அரசு மருத்துவமனையில் அனுமதித்தனர். இச்சம்பவம் குறித்து கணேசன் அளித்த புகாரின் பேரில் திருச்சுழி போலீசார் பாலமுருகனை தேடி வந்தனர். இந்நிலையில் தனது தந்தையை காண கருப்பையா திருச்சுழி அரசு மருத்துவமனைக்கு வந்துள்ளார். அப்போது அங்கு வந்த பாலமுருகன் கணேசனிடமும் அவரது மகன் கருப்பையாவுடனும் மருத்துவமனை வளாகத்தில் பேசிக் கொண்டிருந்துள்ளார். அப்போது ஏற்பட்ட வாய் தகராறில் பாலமுருகன் தான் மறைத்து வைத்திருந்த அரிவாளால் கருப்பையாவையும் அவரது தந்தை கணேசனையும் சரமாரியாக வெட்டிவிட்டு தப்பி ஓடியுள்ளார். இதில் படுகாயமடைந்த கருப்பையா சம்பவ இடத்திலேயே உயிரிழந்த நிலையில் அவரது உடல் அருப்புக்கோட்டை அரசு மருத்துவமனையில் பிரேத பரிசோதனைக்காக வைக்கப்பட்டுள்ளது. மேலும் படுகாயமடைந்த கணேசன் அருப்புக்கோட்டையில் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார். இந்த சம்பவம் குறித்து திருச்சுழி போலீசார் வழக்கு பதிந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். புதுச்சேரி மாநில காங்கிரஸ் கட்சி தலைமை அலுவலகத்தில் அக்கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் வைத்திலிங்கம் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், புதுச்சேரியில் பள்ளித் தேர்வுகள் முடிந்து மேல்நிலைப் பள்ளிகளில் சேர சான்றிதழ்கள் பெற வருவாய்த்துறைக்கு வரும் மாணவர் பெற்றோர் அலைக்கழிக்கப்படுவதாகவும் வருவாய்த்துறையில் பணியாளர்கள் பற்றாக்குறையை போக்க அரசு நடவடிக்கை எடுக்கவில்லை என்றும் குற்றம் சாட்டினார். மேலும் ராமர் கோயில் இருக்கும் அயோத்தி தொகுதியிலேயே பாஜக தோற்பது உறுதி என்றும் மோடியின் பக்கத்தில் பாலராமர் இல்லை, அவர் இந்தியா கூட்டணியின் பக்கம்தான் இருக்கிறார் என்றும் வைத்திலிங்கம் கூறினார்.
நீங்கள் சீனியாரிட்டி அடிப்படையில் எல்லோரையும் எல்லாருக்கும் கிடைக்கக்கூடிய அளவிற்கு, யாரும் பாதிக்காத அளவிற்கு இன்றைய தினம் அந்த செயல்பாட்டை கொண்டு வர வேண்டும் என்பதுதான் என்னுடைய கோரிக்கை. இல்லை என்று சொன்னால் நான் நிச்சயமாக இதை சிபிஐக்கு எடுத்து செல்ல தயாராக. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா போதைப்பொருள். இப்போ எல்லாருமே என்ன சொல்கிறாங்கன்னா, போதைப்பொருள் இல்லை அப்படின்னு சொல்லி பழைய ஆளுநர் சொன்னார், இங்கே இருக்கக்கூடிய ஆட்சியாளர்லாம் சொன்னாங்க, எல்லாரும் சொன்னாங்க. ஆனால் இன்னைக்கு புதிய ஆளுநர் நான் போதைப் பொருளை ஒழிப்பேன் அப்படின்னு சொல்கிறார். போலீஸ் தலைமை அதிகாரி ஒழித்து விட்டேன் அப்படின்னு சொல்கிறார். இன்னும் ஒரு சில தினங்களிலே நான் அது கடுமையாக முழுமையாக ஒழித்து விடுவேன் என்று சொல்கிறார். இன்னும் வித்துக்கிட்டு தான் இருக்குது, இன்னும் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் இந்த அரசாங்கம் எந்த காரணத்துக்காக செயல்படுகின்றாலும் தெரியல. ஆனால் ஒன்று என்ன சொல்லலாம், உண்மையை ஒப்புக்கொண்டிருக்கின்றார்கள். போதைப் பொருள் விற்கப்படுகின்றது என்பதை உண்மையை ஒப்புக்கொண்டிருக்கின்றார்கள். அதற்காக நடவடிக்கை எடுக்கின்றோம் என்று கூறுகின்றார்கள். இதற்காக நான் அவர்களை பாராட்டுகிறேன். ஆனால் இது வாய் வார்த்தையோடு இருக்கக்கூடாது, செயல்பாட்டிற்கு வர வேண்டும். முழுமையாக போதைப் பொருளை கடுமையான அளவில் நடவடிக்கை எடுத்து அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். இப்போ நான் என்ன சொல்கிறேன், இதுவரையும் நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்கிறாங்க, எல்லாத்தையும் சொல்ல எத்தனை பேரை கைது பண்ணியிருக்கிறாங்க, எத்தனை பேர் போதைப் பொருள் வைத்திருக்கக்கூடிய பெரிய வியாபாரிகளை யாராவது கைது பண்ணியிருக்காங்களான்னு பார்த்தா இதுவரையும் கைதியே பண்ணலை. எல்லாம் சில்லறையில ஏதாவது குடிசையில் இருக்கிறவங்க, பக்கத்தில் இருக்கிறவங்க இது பண்ணுறாங்க. நீங்கள் நல்லா பாருங்கள், போதைப் பொருளுடைய வியாபாரத்தின் சண்டை காரணமாக பல கொலைகள் இந்த இதில் நடந்திருக்கு. இதுவே ஒரு அத்தாட்சி, இதுவே ஒரு நிலைப்பாடு. நம்ம அந்த குழந்தை, இந்த ஆர்த்தி என்று சொல்லக்கூடிய அந்த குழந்தை இறப்பின் காரணமாக ஏற்பட்ட நிலைப்பாட்டை பார்க்கின்ற நேரத்தில் இந்த அரசாங்கம் இன்னமும் விழித்து கொள்ளாமல் தூங்கிக் கொண்டே இருக்கக்கூடிய அரசாங்கமாகத்தான் நான் பார்க்கின்றேன். இவ பள்ளிக்கூடங்கள் திறக்கக்கூடிய காலங்கள் வந்துவிட்டன. பள்ளிக்கூடத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகளை காப்பாற்ற வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்கின்றது. அவருடைய கடமை, இந்த அரசாங்கத்துடைய கடமை இருக்கின்றது. அந்த கடமையை இந்த அரசாங்கம் முழுமையாக செயல்படுத்த வேண்டும். ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா ஆளுநர் தான் சொல்றார், காவல்துறை அதிகாரி தான் சொல்றார். ஆமாம், முதலமைச்சரோ அமைச்சரோ காவல்துறை அமைச்சரோ இதை பற்றி வாயே திறக்கலை, வாயே திறக்க மாட்டுறாங்க. இவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னே தெரியல. அப்போ இவங்களுக்கெல்லாம் அக்கறை இல்லையா, இவங்கெல்லாம் செயல்படலையா, ஏன் இது மாதிரி இருக்கிறாங்க, என்ன காரணம்?
இவங்கெல்லாம் இதுக்கு துணையாக இருக்காங்களா அப்படின்றது தான் ஒரு பெரிய கேள்வியாக இருக்குது. அதனால் இந்த அரசாங்கம் உடனடியாக நீங்கள் வந்து கைது பண்ணியிருக்கீங்கன்னா யார் யாரை கைது பண்ணியிருக்காங்க லிஸ்ட்டு கொடுங்க, எவ்வளோ எவ்வளோ கிலோ பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்கள். இந்த தினம் இந்த இடத்துல நாங்கள் ரெய்டு விட்டோம், இந்த இடத்துல இது பண்ணோம், ரெய்டு போகிறாங்கன்னு சொல்கிறாங்களே வழியே அங்கே கைது செய்திருக்காங்களான்னா கைது செய்யலை, பொருட்கள் எடுத்திருக்காங்களான்னா எடுக்கலை. ஏன்னா இவங்க போகிறதுக்கு முன்னே தான் சொல்லிட்டு தானே போகிறாங்க, ரைடு நாங்கள் அந்த இடத்துக்கு வரப்போகிறோம், நீங்கள் தயாராக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு போகிறதுனால அங்கே எதுவும் கிடைக்கல. நாங்கள் போனோம், தேடினோம், கிடைக்கல. ஆனால் நீங்கள் நல்ல செய்திகள்லாம் பாருங்கள். நேற்று முன்றைய தினம் கூட அந்த கொலை செய்தவருடைய குடும்பத்துக்கு திருப்பி ஒரு மிரட்டல்னு சொல்கிறார். அது யாருன்னா போதைப் பொருள் வியாபாரம் தான். அப்போ இதெல்லாம் வந்து பத்திரிகையில் வரக்கூடிய செய்திகளை வைத்து பார்க்கின்ற நேரத்தில் அரசாங்கம் முழுமையான சரியான நடவடிக்கை எடுக்கவில்லை என்பதுதான் வேதனையாக இருக்கின்றது. இதை சரியாக எடுக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை.
கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அடுத்த வீரமலை ஊராட்சி மல்லிகல் கிராமத்தில் பெருமாள் கோவிலுக்கு நேர்ந்து விடப்பட்ட கோவில் காளை கடந்த 5 ஆண்டுகளாக கிராமத்தில் செல்ல பிள்ளையாக வலம் வந்தது. இந்நிலையில் சிவமூர்த்தி என்பவரது விவசாய நிலத்தில் கோவில் காளை மேய்ந்து கொண்டிருந்த பொழுது அங்கு இருந்த 80 அடி ஆழமுள்ள விவசாய கிணற்றில் தவறி விழுந்து காளை கத்தி உள்ளது. இதனை கண்ட அப்பகுதி மக்கள் அளித்த தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு வந்த போச்சம்பள்ளி தீயணைப்புத் துறையினர் பொதுமக்கள் உதவியுடன் கிணற்றில் இறங்கி கயிறு கட்டி கோவில் காளையை உயிருடன் மீட்டனர். இதனையடுத்து கோவில் காளையை பத்திரமாக மீட்ட தீயணைப்புத் துறையினருக்கு பொதுமக்கள் நன்றி தெரிவித்தனர். தூத்துக்குடி நகரின் மத்திய பகுதியில் தெற்கு சம்பந்தமூர்த்தி தெருவில் கனரா வங்கிக்கு சொந்தமான ATM machine உள்ளது. அதிகாலை இந்த மையத்திற்குள் நுழைந்த மர்ம நபர் ஒருவர் ATM எந்திரத்தை உடைத்து கொள்ளை முயற்சியில் ஈடுபட்டுள்ளார். அப்போது அவ்வழியாக வந்த தென்பாகம் போலீசார் ஒருவர் இதுகுறித்து மத்திய பாகம் காவல் நிலையத்திற்கு தகவல் அளித்துவிட்டு கொள்ளை முயற்சியில் ஈடுபட்டவரை பிடிக்க முயன்றுள்ளார். அப்போது அந்த கொள்ளையன் தன் கையில் வைத்திருந்த கத்தியால் காவலரை தாக்கியதாக கூறப்படுகிறது. இதைத் தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு வந்த மத்திய பாகம் காவல் நிலைய உதவி ஆய்வாளர் வாசுதேவன் தலைமையிலான காவல்துறையினர் கொள்ளை முயற்சியில் ஈடுபட்ட மர்ம நபரை சுற்றி வளைத்து பிடித்து கைது செய்தனர். பின்னர் காயமடைந்த காவலரை மீட்டு அரசு மருத்துவமனையில் சேர்த்துள்ளனர். தமிழ்நாடு ஆந்திரா எல்லையான ஆரம்பாக்கம் அருகே எளாவூர் ஒருங்கிணைந்த சோதனை சாவடியில் போலீசார் தீவிர வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது ஆந்திராவிலிருந்து சென்னை நோக்கி வந்த தனியார் சொகுசு பேருந்தை மடக்கி சோதனையிட்டனர். அப்போது பயணிகள் சிலரது பையில் ஏராளமான வெள்ளிப் பொருட்கள் இருந்தது தெரியவந்தது. இதனையடுத்து பேருந்தில் உரிய ஆவணங்களின்றி கொண்டுவரப்பட்ட சுமார் 40 லட்சம் ரூபாய் மதிப்பிலான 40 கிலோ வெள்ளிப் பொருட்களை பறிமுதல் செய்த போலீசார் அவற்றை கொண்டு வந்து மசூலிப்பட்டினத்தை சேர்ந்த நாராயணன், கோபி ஆகிய இருவரையும் கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
ஈரோடு மாவட்டத்தை சேர்ந்தவர் மைதிலி. இவர் நல்லூர் வருவாய் ஆய்வாளராக பணிபுரிந்து வருகிறார். இந்நிலையில் திருப்பூர் அங்கேகவுண்டம்பாளையம் பகுதியைச் சேர்ந்த ராஜேந்திரன் என்பவர் கடந்த பிப்ரவரி மாதம் 16ஆம் தேதி கொலை செய்யப்பட்ட நிலையில் இவரது குடும்பத்திற்கு முதலமைச்சர் நிவாரண நிதியிலிருந்து உதவி வழங்கப்படுவதற்கான ஏற்பாடுகள் நடைபெற்று வருகிறது. இதற்காக ராஜேந்திரன் மகன் ஜீவா வாரிசு சான்றிதழ் கேட்டு விண்ணப்பித்துள்ளார். இதற்கு வருவாய் ஆய்வாளர் மைதிலியிடம் ஒப்புதல் பெற சென்றபோது அவர் 7000 ரூபாய் லஞ்சமாக கேட்டுள்ளார். பின்னர் இதுகுறித்து ஜீவா லஞ்ச ஒழிப்பு போலீசாரிடம் புகார் அளித்ததன் பேரில் லஞ்ச ஒழிப்பு போலீசார் அறிவுறுத்தலின்படி ரசாயனம் தடவிய ரூபாய் நோட்டுகளை அவர் வருவாய் ஆய்வாளரிடம் கொடுத்தபோது அங்கு மறைந்திருந்த லஞ்ச ஒழிப்புத்துறையினர் மைதிலியை கையும் களவுமாக பிடித்து கைது செய்தனர்.